எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஈசனுக்கு செய்த sivathondu என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம energeticworld YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு சிவ தொண்டிற்கே தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட சிவனடியார்கள் முக்காலத்திலும் இருக்கிறாங்க. இன்றும் எண்ணற்ற மக்கள் இருக்காங்க. வரும் காலத்திலும் நிச்சயம் இருப்பாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இயற்றிய திருத்தொண்ட தொகை என்ற பாடலில் அப்படி தொண்டு செய்தவர்களின் குறிப்புகளை விவரித்து சேக்கிழார் சுவாமிகள் பன்னிரண்டாவது திருமுறையாகிய திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணத்தில் தொகுத்து கொடுத்திருக்காரு. பன்னிரண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னர் வாழ்ந்த இந்த அடியவர்களின் வரலாற்றை அறிந்து உணர்ந்து நாமும் sivathondu செய்வோம். திருச்சிற்றம்பலம். தில்லை வாழ் அந்தணர். தில்லையில் நடராஜ பெருமானுக்கு வழிபாடு புரியும் அந்தணர்கள் மூன்றாயிரம் பேர். திருநீலகண்டர் சிவனடியார்களுக்கு இலவசமாக திருவோடு கொடுத்து தொண்டு புரிந்த குயவர். இயற்பகை நாயனார். யார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து தொண்டு செய்தவர். இறைவன் சோதித்த பொழுதும் தம் துணைவியாரையே சிவனடியாருக்கு மனம் உவந்து அளித்த வணிகர். இளையான்குடி மாறர். வறுமையிலும் நல் இரவிலும் மகேஸ்வர பூஜை செய்து அடியவருக்கு அமுது கொடுத்த வேளாளர். மெய்ப்பொருள் நாயனார். அடியார்கள் திரு வேடத்தையே மெய்ப்பொருளாக எண்ணி தன்னை கொன்றவரையே காத்தவர். விறன்மிண்டர். தேவாசிரிய மண்டபத்தில் இருந்த சிவனடியார்களை வணங்காமையால் சுந்தரரையும் பகைத்த வேளாளர். இவரின் மூலமே சுந்தரர் திருத்தொண்ட தொகை இயற்றி நமக்கு கிடைத்திட ஈசன் திருவுள்ளம் கொண்டாராம். அமர்நீதி நாயனார். அடியார் கொடுத்த கோவணம் மறைந்ததற்கு ஈடு செய்ய தம் மனைவி மக்கள் சொத்துக்களோடு தன்னையும் சிவனடியாருக்கு அர்ப்பணம் செய்த வணிகர். எறிபத்த நாயனார். சிவனடியார்களுக்கு வரும் துன்பத்தை களைபவர். தன் கையில் இருந்த மழு ஆயுதத்தால் சிவனடியாரை துன்புறுத்திய பட்டத்து யானையை கொன்று சைவத்தை வளர்த்தவர். ஏனாதிநாத நாயனார். வாள்வித்தை பயிற்றுவிக்கும் ஆதிசூரனோடு யுத்தம் செய்யும் பொழுது ஆதிசூரன் நெற்றியில் திருநீறு அணிந்து இருக்கவே அவனை கொல்லாது விட சிவபெருமான் அவரை தம் திருவடியில் சேர்த்து அருளினாராம். கண்ணப்பர். சிவனின் மீதுள்ள அளவற்ற அன்பினால் தம் கண்களையும் பறித்து ஈசனுக்கு கொடுத்த வேடுவர். குங்கிலிய கலயனார். நாள்தோறும், அதாவது வறுமை வந்த பொழுதும் ஈசனுக்கு குங்கிலிய தூபமிட்ட மறையவர். மான கஞ்சாரன். தம் மகளின் நீண்ட கூந்தலை திருமண நாளன்று சிவனடியாரின் பஞ்ச வடிக்காக அறிந்து அளித்த வேளாளர். அரிவாட்டாயர். நெல் அரிசியும் மாவடுவும் செங்கீரையும் கொண்டு தினமும் பூஜை செய்பவர். ஒரு நாள் பூஜை பொருட்கள் தவறி தரையில் விழ இன்று பூஜை செய்ய வழியில்லையே என்று தம் கழுத்தை அறுக்க முயன்ற வேளாளர். ஆனாய நாயனார் பஞ்சாட்சரத்தை வேங்குழலால் இசைத்து முக்தி பெற்ற யாதவர். மூர்த்தி நாயனார் சந்தனக்கட்டை கிடைக்காத பொழுது தம் முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு காப்பிட்ட வணிகர். முருக நாயனார் தினமும் மலர் மாலைகள் தொடுத்து இறைவனை வழிபடும் திருத்தொண்டு செய்த மறையவர். உருத்திர பசுபதியார் நாள்தோறும் திரு உருவுத்திர மந்திரங்களை ஓதி முக்தி அடைந்த மறையவர். திருநாளை போவார், அதாவது நந்தனார். பறையர் குலத்தில் தோன்றிய இவர் தில்லை சிதம்பரத்தில் சிவனின் கட்டளைப்படி தீக்குள் புகுந்து வேதியராகி முக்தியடைந்தவர். திருக்குறிப்பு தொண்டர். தினமும் சிவனடியார்களின் ஆடைகளை துவைத்து அழுக்குகளை நீக்கி தொண்டு செய்தவர். சண்டேஸ்வரர் சிவ பூஜைக்குரிய பால் குடங்களை உதைத்த தமது தந்தையின் மீது வைக்கோலை வீச அது மழுவாக மாறி அவரின் காலை வெட்டியதாம். தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராகி சண்டீசர் பதவியை ஏற்ற மறையவர். திருநாவுக்கரசு சுவாமிகள் சைவமும் தமிழும் தழைக்க தேவாரம் பாடியவர். புறசமய இருளை நீக்கிய வேளாளர். திருக்கோவில் உழவார பணி செய்து தொண்டு புரிந்தவர். மூன்று நான்கு ஆறு திருமுறைகளை அருளியவர். குலச்சிறை நாயனார் கூன்பாண்டிய மன்னனின் முதலமைச்சராக இருந்து சைவ நெறியை காத்தவர். பெருமிழலை குறும்ப நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரையே தொழுது அவரோடு சிவப்பேறு பெற்றவர். காரைக்கால் அம்மையார் சிவன் அருளால் இருமுறை மாய மாங்கனி பெற்றார். கைலை மலையை கைகளால் நடந்து சென்ற பொழுது சிவனே அம்மையே என்று அழைக்கப்பட்டவர். அந்தாதி பாடி இசை தமிழுக்கும் சைவத்திற்கும் பங்களித்தவர். அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசரின் திருப்பெயரை ஓதி பல்வேறு தொண்டுகள் புரிந்து சிவப்பேறு பெற்ற அந்தணர். திருநீல நக்க நாயனார் ஈசனின் திருமேனியில் விழுந்த சிலந்தியை வாயால் ஊதிய மனைவியை துறக்க முயன்றவர். திருஞான சம்பந்தரின் திருமணத்திற்கு புரோகிதம் பார்த்து தரிசித்து சிவப்பேற்றை அடைந்த மறையவர். நமிநந்தி அடிகள் நாயனார் தினமும் திருவாரூர் கோவிலில் விளக்கு ஏற்றுவதை தொண்டாக செய்து வந்தவர். ஒரு நாள் சமணர்கள் எண்ணெய் தர மறுத்ததால் திருவருள் பெற்று குளத்து நீரை கொண்டே விளக்கு எரித்த மறையவர் திருஞான சம்பந்தர். பார்வதி அம்மையே ஞானப்பால் அருளி சிவஞானம் பெற்றவர். ஒன்று இரண்டு மூன்று திருமுறை பாடி சைவமும் தமிழும் தழைக்கச் செய்த மறையவர். பல அற்புதங்களை நிகழ்த்தி புற சமயம் அழித்து சைவம் தழைக்க அருளியவர். ஏயர்கோன் கலிக்காமர் சுந்தரர் சிவனை தூது அனுப்பியதால் பகைத்து பின் சுந்தரர் மூலம் சூளை நீங்க பெற்ற வேளாளர். திருமூல நாயனார் கைலை திருநந்தியின் மாணவ சிவயோகியர். மூலன் உடலில் புகுந்து திருமந்திரம் பாடிய சித்தர். தண்டி அடிகள் திருவாரூர் கமலாலய குலத்தை பிறவி குருடராக இருந்தும் திருத்தி தொண்டு செய்தவர். மூர்க்க நாயனார் சூதாடி வென்ற பொருளால் சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்த வேளாளர். சோமாசி மாற நாயனார் சிவ வேள்விகள் புரிந்து சுந்தரரை வழிபட்டு சிவபதம் அடைந்த மறையவர். சாக்கிய நாயனார் புத்த சமயத்தில் இருந்து சிவனை உணர்ந்து திருந்தி பூக்கள் இல்லாத நிலையில் தினமும் கற்களையே மலராக சிவலிங்கத்தின் மீது எரிந்து தமது சிவ பக்தியை வெளிப்படுத்தி சிவனருள் பெற்ற வேளாளர். சிறப்புலி நாயனார் திருவைந்தெழுத்து ஓதி அடியவருக்கு அமுதும் யாகங்களும் செய்து தொண்டு புரிந்த மறையவர். சிறு தொண்டர் சிவனடியார் கேட்டதற்காக தம் பிள்ளையையே அறிந்து கறி சமைத்து அர்ப்பணித்து வழிபட்டவர். கழற்றிற்றறிவார் உவர்மண் பூசிய சலவை தொழிலாளியை சிவனாக வணங்கிய மன்னன் சேரமான் பெருமான். கணநாதர் சீர்காழியில் தினமும் திருப்பணி செய்தும் ஞான சம்பந்தரை வழிபட்டும் தொண்டு புரிந்த மறையவர். கூற்றுவ நாயனார் பஞ்சாட்சரத்தை ஓதி நடராசரின் திருவடியே தம் மணிமுடியாக பெற்று வழிபட்ட குறுநில மன்னர். பொய் அடிமை இல்லாத புலவர். சைவம் தமிழ் வளர்த்து சிவனையே பாடிய சங்ககால புலவர் நாற்பத்தொன்பதின்மர். புகழ் சோழர். எறிபத்த நாயனாரை அணைந்து என்னையும் கொன்று அருள்க என்ற அரசர். அதிகனுடைய போரில் தம் படையினர் வெட்டி கொணர்ந்த படை வீரர் தலை ஒன்று சடைமுடி தரித்து இருப்பதை அறிந்து மனம் நொந்து தீப்புகுந்தவர். நரசிங்க முனைய அரையர் போலி சிவனடியாரிடமும் அன்பு காட்டி பொன் கொடுத்தும் தொண்டு புரிந்த பெருந்தகையார். அதிபத்தர் தினமும் தம் வலையில் அகப்படும் முதல் மீனை, அதாவது தங்க மீனையும் கூட இறைவனுக்கு படைத்த மீனவர். கலிக்கம்பர் தமக்கு பணிவிடை செய்தவரையும் வழிபட்டவர். கரக நீர் தர மறுத்த மனைவி கையை வெட்டிய வணிகர். கலிய நாயனார் தினமும் விளக்கெரித்து தொண்டு செய்து வறுமையில் வாடி ஓர் நாள் எண்ணெய் இல்லாத பொழுது தம் மனைவியையும் வாங்குவதற்கு எவருமின்றி தமது இரத்தத்தால் விளக்கெரிக்க தமது கழுத்தை அறிய முயன்ற வணிகர். சத்தி நாயனார் சிவனின் திருவடி தாமரைகளை சிறிதும் மறவாது திருத்தொண்டு செய்தவர். சிவனடியார்களை இகழும் பாதகர்களின் நாவை தண்டாயம் எனும் குரடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அறிந்த வேளாளர். ஐயடிகள் காடவர் கோன் ஆட்சியை துறந்து சிவத்தலங்களை வழிபட்டு கஷேத்திர திருவெண்பா நூலை இயற்றியவர். கணம்புல்ல நாயனார் சிவாலயத்தில் திருவிளக்கேற்றி தோத்திரம் செய்து வந்தாராம். வறுமை தரும் காலத்திலும் கணம்புல்லை விற்று நெய் வாங்கி தீபம் ஏற்றினாராம். ஓர் நாள் நெய்யும் புல்லும் போதாமையால் தலை மயிரையே எரித்தாராம். காரி நாயனார் காரிக்கோவை நூல் இயற்றி மன்னர்களிடம் பொருள் பெற்று சிவாலயங்கள் கட்டுவித்தாராம். நின்ற சீர் நெடுமாறன் குன் பாண்டியன் சமணத்திலிருந்து ஞான சம்பந்தரால் சைவத்திற்கு மாறி சைவத்தை வளர்த்தவராம். வாயிலார் சிவனுக்கு மனதிலேயே கோவில் அமைத்து ஞான விளக்கேற்றி அன்பு படைத்து ஞான பூசை செய்த வேளாளர். முனையடுவார் கூலிக்கு போர் செய்து திரட்டிய பொருளை அடியார்களுக்கு அருளி தொண்டு செய்த வேளாளர். கழற்சிங்க நாயனார் போரிட்டு வென்று சைவ சமயம் தழைத்தோங்க செய்தவராம். ஒரு முறை சிவாலயத்தில் பூ மண்டபத்தில் இருந்த மலரை முகர்ந்து பார்த்த தம் மனைவியாரின் கையை வெட்டிய பல்லவ மன்னர். இடங்கழி நாயனார் சிவனடியார்களுக்கு திருவமுது செய்ய இயலாத ஓர் சிவனடியார். நெற்கூட்டு கொட்டகையில் திருடி அகப்பட தம் செல்வத்தையும் நெற்பண்டாரத்தையும் அவருக்கு கொடுத்து அருளிய குறுநில மன்னர். செருத்துணை நாயனார் கழற்சிங்க நாயனாரின் மனைவி பூமண்டபத்தில் உள்ள மலரை முகர்ந்து பார்த்ததால் அவரின் மூக்கை அறுத்த வேளாளர். இதன் பிறகே கழற்சிங்கர் தனது மனைவியின் பூ எடுத்த கையை வெட்டினாராம். புகழ் துணை நாயனார் சிவாகம விதிப்படி தினமும் சிவனை அர்ச்சனை செய்து வந்தாராம். பஞ்சம் வந்த காலத்திலும் சிவபெருமானின் திரு அருளினால் தினமும் ஒவ்வொரு பொற்காசு பெற்று தொண்டு செய்த ஆதி சைவர். கோட்புலி நாயனார் சோழ நாட்டின் சேனாதிபதி போருக்கு சென்ற காலத்திலே சிவபெருமானுக்கு படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தார் அனைவரையும் கொன்று நேர்மையை நிலைநாட்டிய வேளாளர். பத்தராய் பணிவார். திருவாரூரில் புற்றிடங்கொண்ட பெருமானை முழு முதற் கடவுளாய் வழிபட்ட தொகையடியார்கள். பரமனையே பாடுவார். சிவபெருமானை மட்டுமே பாடுபவர்கள். பிற தெய்வத்தை பாடாத தொகையடியார்கள். திருவாரூர் பிறந்தார். திருவாரூரில் பிறந்த அனைவரும் திருக்கைலாயத்தில் உள்ள சிவகணங்களே ஆவர். முப்போதும் திருமேனி தீண்டுவார். மூன்று காலங்களிலும் சிவபெருமானையே அபிஷேகம் செய்து அர்ச்சிப்பவர்கள். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார். சிவயோக நெறியில் சித்தத்தை வைத்து முக்தி அடைந்தவர்கள். முழு நீரு பூசிய முனிவர். உடல் முழுவதும் திருநீறு பூசி சிவபெருமானையே பூஜித்து வருபவர். அப்பாலும் அடி சார்ந்தார். முத்தமிழ் நாடுகளுக்கு அப்பால் உள்ள அத்தனை நாடுகளிலும் உள்ள சிவனடியார்கள். பூசலார் நாயனார் மனதிலேயே கோவில் கட்டி சிவனை பிரதிஷ்டை செய்து சிவன் எழுந்தருளப் பெற்ற மறையவர். மங்கையர் கரசியார் நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி. சமணத்தில் உழன்ற மன்னரையும் நாட்டையும் காத்திட திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து தம் கணவரை சைவராக்கி சைவத்தை மீட்டெடுத்த அரசியார். நேச நாயனார் சிவனடியார்களுக்கு உடை, கோவணம், கீழ் முதலியன கொடுத்து காத்து தொண்டு புரிந்த சாலியர். கோச்செங்கோட் சோழ நாயனார் திருவானைக்கா மதில் பணி செய்து எழுபது மாட கோவிலை கட்டியவர். திரு நீலகண்ட யாழ்ப்பாணர் திரு ஞான சம்பந்தரின் திருக்கூட்டத்தோடு இணைந்து யாழ் இசைத்து பாடிய பாணர். சடைய நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தந்தை. திருநாவலூரில் ஆதி சைவ குலத்தில் sivathondu புரிந்தவர். இசை ஞானியார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் அன்னை. திருநாவலூரில் sivathondu புரிந்தவர். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவனின் தோழராய் ஏழாம் திருமுறை திருப்பாட்டு பாடி செந்தமிழ் வளர்த்த ஆதி சைவர். ஓம் நம சிவாய. சிவனடியார்களும் sivathondu புரிந்தவர்களும் சாதி பேதம் பார்க்கல. இந்த அறுபத்து மூன்று நாயன்மார்கள் ஒன்பது தொகை அடியார்களும் பல்வேறு வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். நிலையில்லாத இந்த உலகில் அழியும் பொருளை தேடி ஓடும் நாம் நிலையான வீடு பேற்றையும் இன்பத்தையும் பெற sivathondu புரிவோம். சிவன் அருள் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.